Theeparavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக ஆய்வாளர் க அன்பரசு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம். இல்ல, நம்ம ஊர்ல சும்மா சாதாரணமாவே பேச்சு வழக்குல கூட அதை சொல்லுவாங்க, தண்ணி இல்லாத கிணத்துல குதிச்சா கையு காலு உடையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் ஒருத்தர் நான் தண்ணி இல்லாத கிணத்துல உளுந்தே தீருவேன், கை கால் உடைஞ்சாலும் பரவாயில்ல, நான் தலைகீழாத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் குதிக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்காரு. வேற யாரும் அல்ல, தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் வருகிற இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஊட்டியில துணைவேந்தர்களுடைய மாநாட்டை கூட்டுகிறார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்றைக்கு rajbhavan ல இருந்து வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அதான் இப்ப அதாவது இப்ப நீங்க சொல்வதுதான் உண்மை. அதாவது ஒரு இன்னொன்னு இதுக்கு முன்னாடி இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்னால், அதாவது ஆளுநர் துணைவேந்தர்களை பல்கலைக்கழகங்களுக்கு நியமிக்க முடியும். அதற்கு வேந்தர் என்கிற பதவிக்கு அந்த அதிகாரம் முன்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டு துணைவேந்தர்களை எல்லாம் கிட்டத்தட்ட மிரட்டித்தான், மிரட்டுவதுதான். ஏன்னா அவர் உயர் அதிகாரியா இருக்கிறதுனால அவரை மீறி அவர்கள் செயல்பட முடியாது. அதனால மிரட்டி அவர்களிடம் கொண்டு போய் மாநில அரசுக்கு எதிரான, அதாவது மாநில அரசினுடைய பாடத்திட்டங்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவதே ஒரு முழு நேர வேலையா வைத்திருந்தார். கிட்டத்தட்ட இதுவே ஒரு நான்காவது முறையோ மூன்றாவது முறையோ நடத்துகிறாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் பேசினார். ஏதாவது இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கான்னு அவருக்கு தெரியணுமா? பண்ணிருக்கணும்ல, பண்ண முடியாது. ஏன்னா அது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அதுல இப்ப நான் இந்த குறிப்பான விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இது ஒரு கால முன்பு கூட, இதுக்கு முன்பு கூட நான் ஆளுநரை பற்றி கூட பேசியிருக்கிறேன். அஹ் பல்வேறு நேரங்களில் கோபம் கூட பட்டிருக்கிறேன். இப்போ வந்து இது வந்து ஒரு நகைச்சுவையை போலத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் தான் இருக்கு. அவர் செய்வது வந்து என்ன, முழுக்க முழுக்க ஒரு கோமாளித்தனத்தினுடைய உச்சத்துக்கு ஆளுநர் ரவி போயிருக்கிறார். ஒரு அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருக்கிறவரை நாம் வந்து தரம் குறைவாக பேசக்கூடாது. ஆனால் அந்த பதவிக்கும் அந்த இடத்திற்கும் தகுதி இல்லாத வேலைகளை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இப்ப இன்னைக்கு இந்த அறிவிக்கை பாத்தீங்கன்னா, அவரு இன்னும் உண்மையாவே இந்த நாட்டினுடைய அரசியல் மாண்பை அல்லது நீதித்துறையினுடைய ஒரு மாண்பை காப்பாற்றுகிறாரா அல்லது மதிக்கிறாரா என்கிற கேள்வி இருக்கு. உண்மையை தீர்ப்புல அவர் என்ன சொன்னாங்க, ஒரு உண்மையாகவே அரசியலமைப்பு சட்டத்தின்படி செயல்படல, இவர் வந்து ரொம்ப எரேனியஸா தவறாக செயல்பட்டு இருக்கிறார், ஒரு போனஃபைடா செயல்படல, ஒரு நேர்மையா செயல்படலைன்னா சொன்னாங்க. அதையெல்லாம் சொல்லித்தான் அந்த இவருடைய செயல்பாடுதான் கிட்டத்தட்ட அதனுடைய நம்மளுடைய நியாயம் எழுபது சதவீதம்னா மாநில அரசுக்கு தான் உரிமை இருக்குன்னு ஒரு பகுதினா, முப்பது செய்த இவர் செய்த அழிச்சாட்டியங்கள், இவர் செய்த ஆணவ நடவடிக்கைகள் தான் உச்சநீதிமன்றம் அப்படி தீர்ப்பு கொடுப்பதற்கு காரணம். இப்ப ஒரு பல்லு போடுக்குன்னா ஒரு பாம்பு போல இருந்துகிட்டு, முன்னாடி ஒரு பாம்பாகத்தான் இருந்தார். இப்ப ஒரு பல்லு புடுங்கப்பட்ட பாம்பா இருந்தாலும் அதை செய்வேன்னு ஒரு கோமாளி கூத்த செஞ்சிருக்கார். பொதுவா கடுமையா வெயில் அடிக்குது, சென்னை போன்ற நகரங்கள்ல இன்னும் வெப்பலை வீசுகிறதா சொல்றாங்க. இவர் ஊட்டிக்கு போய் இவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பங்களாவில் இருக்கலாம். ஆனா வீணா துணைவேந்தர்களை கொண்டு போய் மாநாடு போறோம்னு சொல்றாரு.
அ இது ஒண்ணும் ஒரு பெரிய தாக்கம் செலுத்தக்கூடியதா இல்ல. இதுக்கு முன்பு அவர் செய்தது ஒரு பேரளவு அரசாங்கத்தை அவர் நடத்தி கொண்டிருந்தார் என்கிற ஆதங்கமும், கோபமும் ஜனநாயக எண்ணம் கொண்டிருக்கிற அனைவருக்கும் எழுந்தது. ஏதோ ஒரு அரசு, ஒரு கட்சி சார்ந்ததல்ல. எப்பொழுதும் ஆளுநர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல அது கட்டாயம் ஒரு கட்சியோ, திமுகக்கோ அல்லது தமிழ்நாடுல இன்னைக்கு ஆளுகின்ற அரசுக்கோ சம்பந்தப்பட்டது இல்ல, அல்லது கூட்டணி கட்சியில் சார்ந்ததல்ல. ஒரு எ- தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக உரிமைகளை, மாநிலத்தின் உரிமையை, நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிற யாரும் கோபப்படக்கூடிய செயலா இருந்தது. ஏன்னா இந்த விஷயம் ஒரு கேலி கூத்தாக தான் இருக்கு. இது ஒரு நாள் ஒன்றும் பெரிய பயன் இல்லை. நானும் இருக்கிறேன், அந்த வடிவேலு சொல்வது போலதான் நீங்க ஒரு பழமொழி சொன்னா ஒரு நிகழ்ச்சி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் என்பது போல ஒரு வாண்டடா போய் நானும் இங்கு அதிகாரம் கொண்டு வந்தார் என்பதற்காக அந்த கூட்டத்தை நடத்துகிறார். அதனால ஒன்றும் பெரிய தாக்கமோ இது நடக்க போறது இல்லை.
இப்போ இந்த கூட்டத்தில் துணை குடியரசுத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் கலந்து கொள்வதாக வெளியாகியிருக்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீர்ப்பு வந்த உடனே அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அது எப்படி உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்கலாமா? அந்த அளவிற்கு வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு வந்து தகுதி இருக்கிறதா, பவர் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பொங்குனாரு. இப்போ கடந்த ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு திரு ஆர் என் ரவி போய் குடியரசு துணைத் தலைவரை போய் சந்தித்துட்டு வந்தார். அதற்கு பிறகுதான் இப்போ இந்த ஒரு கூட்டம் நடத்துவதாக ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இதை எப்படி பார்க்கிறீங்க? அதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கொண்டு ஆஹ் லெஜிஸ்லேட்டிவாக மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு பிரதிநிதிகளை ஆஹ் எதிர்ப்பதாக, அடக்குவதாக இதை நம்ம பார்க்கலாமா, இல்ல புரிஞ்சுக்கலாமா?
அஹ் நீங்க சொல்வது இருக்கலாம். ஆனா அடக்க முடியாது என்பது அரசியல் சட்டம் நமக்கு கொடுத்திருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தின்படி எக்ஸிகியூட்டிவ்களுக்கு தனியான அதிகாரங்களும், லெஜிஸ்லேட்டிவ்களுக்கு தனியான அதிகாரங்களும், ஜுடிஷியரிக்கு தனியான அதிகாரங்களும் பிரித்தளிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஒன்றின் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. குடியரசு துணைத் தலைவராக இருக்கிற தங்கர் இது போன்ற ஒரு போக்கை ஆளுநர்கள் ஆணவம் செய்யணும், அராஜகம் செய்யணும், மாநில அரசுகளுடைய உரிமைகளை முடக்கி வைக்கணும் என்பதை ரொம்ப தீவிரமா எடுத்து செஞ்சு அதனாலதான் குடி துணை குடியரசுத் தலைவர் ஆனார். அவர் மேற்கு வங்கத்துல இது அவர் செய்ததெல்லாம் நீங்க நம்ம பார்க்கலாம். அவர் தான் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப தீவிரமா செஞ்சார். மாநில சட்டமன்றங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினார். பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்கள் அவரை புறக்கணிச்சாங்க. மாணவர்கள் அவர் வருகிற போதெல்லாம் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறார். முதல் அவர் பண்பிலேயே இது போல ஒரு எதையாவது நாம் செய்தால் ஏதாவது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பதவி கிடைக்குமா என்று செய்யறவர் ரொம்ப ஒரு அளவு மீறி பேசுகிறவர். நீங்கள் நாடாளுமன்ற மாநிலங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்ப்பீங்க. அதை பார்க்கிற போது அவர் பேசுறதை நீங்க பாருங்க, ரொம்ப அளவு மீறி பேசுவார். அவருடைய பேச்சுக்கள் இன்றைக்கு நாடு முழுமைக்கும் கண்டனத்தை பெற்றிருக்கின்றன. குறிப்பாக நீதிமன்றத்தை சூப்பர் பாராளுமன்றமா என்று கேட்கிறார். எல்லாரும் நம்ம இன்னைக்கு மதிக்கிறோம். இப்ப அ நீட்டு தேர்வை என்ன சொல்லி நீங்க எதுக்குறீங்க? உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுன்றீங்க. அப்ப எங்க போச்சு? அது சூப்பர் பாராளுமன்றமான்னு கேட்க வேண்டாமா இல்லையா? அப்ப நாங்க சூப்பர் சட்டமன்றமான்னு கேட்கலாமா? அப்பெல்லாம் அவங்க கேட்டாங்களா? ஏன் பாபர் மசூதி தீர்ப்புல ஆமா அந்த ப- அது இடித்தது தவறு, ஆனாலும் அங்க ராமர் கோயில் கட்டிக்கலாம் தீர்ப்பு கொடுத்தாங்களே, அதை நீங்க எப்ப என்ன அப்ப எங்க போனாரு? அப்ப அவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வருகிற போதெல்லாம், காஷ்மீரை பற்றி தீர்ப்பு வருகிற போதெல்லாம் அவங்க எங்க போனாங்க? ஒரே ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து அன்றாடம் ஆங்கில நாளேடுகளை அல்லது சமூக பல்வேறு வகையான ஏடுகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த தீர்ப்பு வந்ததிலிருந்து இது வந்து ஒரு ஹிஸ்டோரிக்கல் ஜட்ஜ்மெண்ட், இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் என்கிற வார்த்தையோடு தான் பல தரப்பாரும் எழுதுறாங்க. ஏதோ ஒரு கட்சி சார்ந்தவங்க அல்ல, வழக்கறிஞர் எழுதுறாங்க, முன்னாள் நீதிபதிகள் எழுதுறாங்க, அஹ் பிறகான அரசியல் நிபுணர்கள் கட்டுரை எழுதுறாங்க. இன்றைக்கு கூட ஆங்கில இந்து நாளேட்டுல ஒரு கட்டுரை வந்திருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இன்னொன்னு, இவருடைய பேச்சு கடுமையா விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. நீதிமன்றத்தை அவர் நேரடியா சேலஞ்சு பண்றாரு. இது வந்து பாசிஸ்டுகள் ஒரு உச்சகட்ட இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஏதோ ஆனா ஒரு வகையில தன்கர் பேசுவதை ஏதோ தன்கர் துணை குடியரசுத் தலைவருடைய கருத்தா மட்டும் எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு பிஜேபியினுடைய குரல் அது நீதிமன்றத்தையே கட்டுப்படுத்தலாம் என்கிற இடத்துக்கு வந்திருக்குது, அல்லது மிரட்டி பார்க்கலாம் என்கிற இடத்துக்கு வந்திருக்கிறதா தான் இது தெரியுது. இப்ப வந்து மறைமுகமா இல்லாம நேரடியாவே சொன்னா இது பண்ணலாமான்னு அவங்க பாக்குறாங்க. இது ஒரு தொடர்கள் மட்டுமல்ல, துணை குடியரசுத் தலைவர் ஒரு பக்கத்து பேசுறாரு. அதற்கு சில நாட்களுக்கு முன்னால் கேரளத்தினுடைய ஆளுநர் பேசினாரு, அஹ் வரம்பு மீறி செயல்படுறாங்கன்னு. அதை விட உச்சபட்சமா போய் சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசுறாரு, தலையிடக்கூடாதுன்னு பேசுறாரு. அதே போல ரொம்ப உங்களுக்கு தெரியும், இன்னொரு எம்பி இருக்கிறார், அவர் பேரே வாயில வராது, ஏன்னா அவர் கடுமையா பேசி இன்னைக்கு அது அஹ் நிசிகாந்த் துபே அவர் கூட வந்து அப்ப நம்ம மோடி வந்து மோடியே உலக மொழிதான் தாய்மொழி தமிழ் மொழின்ற மாதிரி பேசுவார், உலகத்திலே பழமையான மொழியும் பேசுவார்.
நிஷிகாந்த் துபே.
ஆனா அவர் சமஸ்கிருதம் தான் பழைய மொழின்னு பாராளுமன்றத்துல பேசுவார். அப்போ ஒரு எப்பயுமே ஒரு ஆணவ பேச்சு பேசக்கூடியவராவது அவரும். அவர் இன்னைக்கு பேசி கிட்டத்தட்ட அது அடுத்த வாரத்துக்கு வழக்கே விசாரணைக்கு வர போறதா தான் சொல்றாங்க. அவர் பேச ரொம்ப கடுமையாவே பேசியிருக்காரு, நீதித்துறையுடைய மாண்பை குலைக்கிறது கூட பேசியிருக்காரு. இப்ப இந்த மாதிரியான வாய்களை வைத்து, இந்த மாதிரியான தனக்கு கொஞ்சம் இதாக பேசுறவங்களை வைத்து அந்த பேச ஜே பி நட்டாவே இன்னைக்கு மறுத்திருக்காரு. ஜே அதாவது கிட்டத்தட்ட என்ன சொல்றேன்னா, பாஜகவுடைய தலைவராக ஜே பி நட்டா நிசிகாந்த் துபே பேசினதை மறுத்திருக்கிறார், அது எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்றாரு. அதே அவர் பேசின கருத்து எது? குடியரசு துணைத் தலைவர் பேசின கருத்து தானே. அப்ப துணை குடியரசு குடிய துணை குடியரசுத் தலைவர் பேசினதை இவங்க கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? அப்ப இவருடைய வாய்ஸ் அவர் பேசிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாக.
இது ஒரு புறம் இவருடைய பண்பு நீதித்துறையை மிரட்டுவதாக இருக்கு. அது நாடு முழுமைக்கும் கடுமையான கண்டனங்களை பெற்றிருக்கிறது என்பது நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு, அவரை கூட்டிட்டு வந்து அதான் சொல்றேன், இவர் வந்து ரோல் மாடல். ஆளுநர்கள் எவ்வளவு மோசமாக செயல்பட வேண்டும் என்பதற்கு நம்முடைய துணை குடியரசு ஜங்கர் தன்கர் மேற்கு வங்கத்துல இருக்க செயல்பட்டாரு. அவரிடம் போய் ஆலோசனை பெற்று வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வந்து ஏதோ பண் பேச போறாங்க. இது ஒண்ணுமே பயனளிக்க போறதில்லை. அஹ் ஏனென்றால் இவர்களுக்கு நேரடியாக எந்த அதிகாரமும் இல்லை. இப்ப நீ வந்து கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி என்றால் இவர்களுக்கு வந்து ஒரு அலங்கார ஆர்னமெண்ட் தான், ஒரு அலங்கார பதவி தானே தவிர இவர்கள் நேரடியாக எதுவும் தலையிட முடியாது. இவர்கள் இப்படி ஒன்று இருப்பதாக ஒரு மாயையை உருவாக்க பாக்குறாங்க. இன்றைக்கு வந்திருக்க கட்டுரை கூட நான் ஆங்கிலத்துல ஒரு கட்டுரை ஒண்ணு ம்.
இல்ல இந்த இடத்துல இ- இந்த இடத்துல இந்த இடத்துல ஆளுநர் என்ன சொல்றார், ஒரே நிமிஷம் இந்த இடத்துல ஆளுநர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆஹ் உச்ச நீதிமன்றம் வந்து துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான அதிகாரத்தை மட்டும்தான் மாநில அரசிற்கு தந்திருக்கிறது, ஆனால் வேந்தர் பதவி இன்னமும் ஆளுநர்களிடம்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ அதை நாம் எப்படி பார்க்கிறது? ஆளுநர் பதவி அப்படிங்கிறது வந்து ஒரு பேர் நேம் போர்டை மட்டும் வச்சுக்கிட்டு அவர் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு முனையார் முனைகிறார் அப்படின்னா, தன்னுடைய அதிகாரத்தை மீறி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ் இதுவும் வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது தானே? இதுவும் வந்து உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பதாகத்தான் கருதப்படும். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இப்ப வந்து இது வந்து டெக்னிக்கலா வந்து என்னால சொல்ல முடியல தோழர். ஏன்னா அது வந்து டெக்னிக்கலா என்ன அந்த சட்ட மசோதாக்கள் எந்தெந்த வகைகள்ல இது செய்யுதுன்னு நம்ம சொல்லணும். அது டெக்னிக்கலா வேந்தருக்கு வேந்தர் துணைவேந்தர் அதிகாரத்தை எடுத்துட்டாங்க ஒரு பகுதி. ஆனால் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஸ்டேச்சூட்ஸ் ஒன்று இருக்கும். ஸ்டேச்சூட்ஸ் அந்த குறிப்பான பல்கலைக்கழகத்துக்கான சட்ட விதிகள் ஒன்று இருக்கும். அதாவது ரெண்டு வகையில இருக்கும். பார் சட்டமன்றம் இயற்றிய சட்டம் ஒண்ணு இருக்கும், பல்கலைக்கழக சட்டங்கள் ஒண்ணு இருக்கும். குறிப்பா பல்கலைக்கழகங்கள் ஒரு சட்டம் வச்சிருக்காங்க, இப்ப ஸ்டேச்சூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுல எந்தெந்த மாற்றங்கள்லாம் செஞ்சிருக்காங்க அல்லது வேந்தர்களுக்கு என்ன இடம் கொடுத்திருக்காங்கன்ற ஒரு பகுதி இருக்கு. இன்னொன்னு வேந்தர் பதவின்றது குறித்து இன்னொரு தெளிவா தமிழ்நாடு அரசும் தொடர்ந்து தான் விளக்கத்துக்கு வரும். அது ஒரு அது ஒரு லீகல் ப்ராசஸ் என்பதால. ஆனா மாரல் அதாவது உச்ச நீதிமன்றத்தால் இவர் என்ன பொறுப்புக்காக செய்யப்பட்டாரோ அந்த மாரலா இவர் ரொம்ப தவறு செய்யறார். இப்ப துணைவேந்தரை நியமிக்கிற அதிகாரம் இல்லைன்னா உங்கள்கிட்ட பறிச்சுட்டாங்கல்ல, அப்புறம் அதே அந்த துணைவேந்தரை கூட்டு வந்து நான் வந்து அவங்களோட கருத்து சொல்வேன்னு சொன்னா அது நீங்க சொல்வது போல அன்கான்ஸ்டிடியூஷனலா என்பதை விட அன்டெமோக்ராட்டிக், ஒரு ஜனநாயக மற்ற தன்மை. உனக்குத்தான் அந்த பதவி இல்லை, உனக்குத்தான் அந்த முடிவு இல்லைன்னு சொன்னா நீ என்ன செய்ய போற கூட்டு வச்சு போய் அப்படின்ற ஒண்ணுதான். இன்னொன்னு அவருடைய வரம்பை மீறி செயல்கிறார் என்பதுக்கு இது மற்றும் ஒரு சான்று. உங்களுக்கு அதிகாரமே இல்லையே. இன்னும் கூட அந்த மரியாதை இருக்கு இல்லையா? நீங்க வந்து பல்கலைக்கழகத்துக்கு போங்க, மாணவர்களுக்கு பட்டம் கொடுங்க, அந்த constitutional head of the state என்கின்ற மதிப்பை பெற்றுக்கொண்டு மரியாதை செலுத்துங்க. அதை செய்ய விட்டுட்டு நீங்க போய் கிட்டத்தட்ட என்ன பேச போறாருன்னு நீங்க அதை படித்தீங்கன்னா தெரியும். ஏஐ மூலமா என்ன செய்ய போறோம், கல்வித்திறன், இவர் என்ன செய்ய முடியும்னு நான் கேட்கிறேன். எப்படி இவர் செய்ய முடியும்? இவர் வந்து அவங்க போய் பேசினாலும் எல்லாம் வந்துருமா? அதுக்கு திட்டம் வகுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடுடைய உயர்கல்வித்துறை. அதுக்கு நிதி ஒதுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு. அன்னைக்கு முதல்வர் கூட்டம் சொன்னார்னா முதல்வர் அதுக்கான திட்டங்களை வகுப்பார், அதுக்கான கொள்கைகளை வகுப்பாங்க, அதுக்கான பணத்தை ஒதுக்குவாங்க. இப்ப இன்னைக்கு நான் முதல்வன் திட்டம் எடுங்க, மாநில அரசுடைய ஒரு கல்வி ஒரு திட்டம், ஐம்பது பேர் இன்னைக்கு யூபிஎஸ்சி பாஸ் பண்ணி இருக்கிறாங்கல்ல, இவர் வந்து நமக்கு பாடம் சொல்லி தர்றாரு, இவர் போய் என்ன சொல்லி தர போறாரு? இப்ப தமிழ்நாடு அரசு இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் முதல் திட்டம் கொண்டு வந்துச்சு. அது இன்னைக்கு ஐம்பது பேர்த்த செலக்ட் பண்ணி வச்சிருக்குல்ல, இவங்க திட்டத்துல நீட்டு கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஐம்பது மாணவர்கள் கொலை செஞ்சிருக்கிறாங்க, சாகுவதற்கு காரணமா இருக்கிறாங்க. இவர் போய் என்ன செய்ய போகிறார்? இது நான் ஏன் புதா இருக்கு இல்லையா? அவரே ஒரு உண்மையிலே ஒரு சீரான மனநிலையில இருக்கிறாரான்னு தெரியல. தன்னுடைய அதிகாரங்கள், அதாவது ரொம்ப நாள் அதிகாரம் செஞ்சுக்கிட்டே இருந்தவருக்கு திரும்ப அது போனா ஐயோ அப்படின்னு திரும்ப திரும்ப அதை செய்ய பார்ப்பாங்க. அது வந்து கேலி கூத்தா தான் இருக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த அந்த நிலையில் தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் ஆளுநர்.
எனக்கு தெரிஞ்சு ஏஐல எனக்கு தெரிஞ்சு ஏஐல வந்து சனாதனத்தை பற்றியான ஏதாவது ஒரு பாடத்தை வைப்பதற்கான ஒரு தலையீடாக கூட இருக்கலாம் தோழர். அப்படி கூட பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் வந்து சனாதனத்தை பத்தி தான் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்ப ஒரு காலேஜ்ல போய் ஜெய் ஸ்ரீராம்னு பேசுறாரு. சோ இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. எல்லா பல்கலைக்கழகங்களிலும் பாட புத்தகங்களில் எல்லாம் முன்னாடி சனாதனத்தை பற்றிய குறிப்பு வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாரு, இல்ல ஜெய் ஸ்ரீராம்னு போடணும்னு சொல்லி ஏதாவது சொன்னாலும் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அவர் அப்படி சொன்னாருன்னா அதுக்கப்புறம் ரியாக்ஷன் அதுக்கு வேற மாதிரி மாறும், அது அவருக்கே தெரியும்.
ஆமாமா. பாட புத்தகத்துக்கு முன்னாடி சனாதனத்தை வைக்கணும்னா, நம்ம முன்னாடி வை நமக்கு வச்சிருந்தாங்க இல்லையா? தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு கொடுங்குற்றம்ன்ற மாதிரி சனாதனம் ஒரு பாவச் செயல், சனாதனம் ஒரு கொடுங்குற்றம்ன்ற பொருளை தான் நம்ம வைக்கணும். முன்னாடி வைத்தா. வேற ஒண்ணும் அதுக்கு வைக்க முடியாது. அதனுடைய அடிப்படையே அதுதான். இவர் பேசுற அதாவது இவரு இது எங்கேயும் எடுக்கக்கூடாது. இப்ப நம்ம வந்து இதை சொல்லப்போனா உடனடியா கண்டனத்துக்கு உள்ளானதா இல்லையா? அதாவது நீங்க பாத்தீங்க ஜெய் ஸ்ரீராம்னு போட்டது வந்து அதுவும் கூட ஒரு தமிழ்நாட்டு வந்து ஒரு மிகச்சிறந்த பொறியியல் கல்லூரி அது. அங்க போய் இவர் செய்தது வந்து எப்படி இருந்தது? இவ்வளவு கோமலி இவரு கல்வி நிலையத்துக்கு வந்து இந்த நிலைமையில தான் இருக்கு. இப்படிப்பட்ட துணைவேந்தர்களை போகணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. அந்த பவரை தான் புடுங்கி இருக்கிறோம். ஒரு பேசலாம், அவர் என்னன்னாலும் பேசலாம், என்னதான் பேசலாம்னு பாப்போமே. அன்னைக்கு கூட நமக்கு ஒரு கண்டென்ட் வேணா கிடைக்கும். அன்னைக்கு வேணா இன்னும் இன்னொரு சுவாரஸ்யமான கண்டென்ட் கிடைக்கலாம் ஆளுநர் ரவியால. அந்த அளவுக்கு தாண்டி அதுக்கு மேல அதுல ஒன்றும் பெரிய செய்திகள் இல்லை.
நிச்சயமாக தோழர்.
சிந்தனையிலும் ஒரு அறிவியல் தன்மையற்ற சிந்தனை தான் அவர்கிட்ட இருக்கு. இது நல்லதுதான் ஒரு வகையில. நீங்க சொல்றாங்க இல்லையா, பாஜக காரங்க ஒருவேளை ஆட்சி கீச்சி அமைச்சா அப்படி ஒரு ஜென்மத்து நடக்க போறது இல்லை. எந்த ஊர் நடந்தா அவங்களோட சிந்தனை என்னவா இருக்குன்னு ட்ரையல் பாத்துக்கலாம் மக்கள். இப்படி ஒரு ஒரு கல்வித்துறை அமைச்சர் இருந்தா எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டுல இது வரைக்கும் வந்து தமிழ்நாடு கல்வியிலேயே முதல் மாநிலமா இருக்கு. என்ன அதையெல்லாம் சீரழிக்கிற இடம் இருப்பாங்க. இவர் ஒரு டெமோ கட்டுறாரு, அவ்வளவுதான். ஒரு இவர் வந்து ஒரு டெமோவாக பயன்படுத்திக்கலாம். ஒரு பாஜக மூளை எப்படி சிந்திக்கும் என்பதற்கான சாட்சியா இருக்கும். அதுக்கான பேச்சை வேணா அவர் அன்னைக்கு பேசலாம்.
இல்ல தோழர், இன்னைக்கு நம்ம இந்த கல்வி இதை இதை பத்தி எல்லாம் வந்து பேசும்போது இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம அப்படியே பேசிடணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு மீமோ இல்ல ஒரு போஸ்டர் வந்திருந்தது. அஹ் துணை குடியரசுத் தலைவர் யாரோ அவரோட வயதில் மூத்த ஒருவருடைய காலில் வந்து விழுகிறார். அதுக்கு வந்து கீழே போஸ்ட் போட்டு போட்டிருந்தாங்க, பார்த்தீர்களா இதுதான் பாரதத்தின் கலாச்சாரம், நாட்டின் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு துணை குடியரசுத் தலைவர் வந்து அவருடைய ஆசிரியருடைய காலில் விழுந்து வணங்குகிறார், இதுதான் பாரதத்தினுடைய கலாச்சாரம், இதைத்தான் நாங்கள் அஹ் சொல்லிக் கொடுக்க விருப்பப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப இதா போட்டிருந்தாங்க. இவர்கள் தொடர்ச்சியாக இந்த கலாச்சாரம், நம்ம அந்த என்இபியோட இதை எடுத்து பார்த்தோம்னாலே தெரியும், ரொம்ப அது இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் அந்த மாதிரியான வார்த்தைகள், அஹ் புனிதத்துவம் மிக்க ஹோலிஸ்டிக், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. கலாச்சாரம் அது அது சார்ந்து கல்வியெல்லாம் நாங்க புகுத்த போறோம்லாம் பேசியிருப்பாங்க. இந்த தொடர் தொடர்ச்சியாக இந்த கலாச்சாரம் சார்ந்த கல்வி, இந்த புனிதத்துவம் மிக்கது, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் ஆட் பண்றாங்க இல்லையா, இது வந்து எவ்வளவு ஆபத்தானது. ஆஹ் உண்மையில் வந்து உலகம் இன்னைக்கு அறிவியலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, அறிவியல் பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா இவர்கள் வந்து அதை நேருக்கு நேர் பின்னாடி இழுப்பதாக ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து நாட்டுக்கு நல்லதா, இல்ல எவ்வளவு பெரிய ஒரு படுபாதக செயலை இவர்கள் தெரிந்தோ இல்லது தெரியாமலோ செய்து கொண்டிருக்கிறார்கள்?
ஆ அதான் தோழர், இவர்கள் வந்து உண்மையிலே ஒரு அறிவியல் சிந்தனைக்கு எதிரானவங்க. என்ன அவர்கள் இன்னைக்கு வந்து அவருக்கு யார் யார் கால்ல யார் விழுகிறாங்களோ அவர்கள் ச- சிந்தனை எல்லாம் பிராமணர்கள் கால்ல எல்லாரும் விழணும். அவர்கள் மட்டும்தான் கல்வியை போதிக்க தகுந்தவர்கள்ன்றதுதான் அவங்களுடைய இது. சமஸ்கிருதத்துல எல்லாமே இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ சமஸ்கிருதத்தையே வச்சுக்க வேண்டியதானே, சமஸ்கிருதத்துல என்ன எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே, என்ன எல்லாம் இருக்கு இருக்குன்னு ஒரு கதையை மட்டும் அவங்க சொல்லுவாங்க. இன்னொன்னு நே நீங்க சொல்வது ரொம்ப முக்கியமான பிரச்சனை தோழர். இன்னைக்கு வந்து இவர்கள் அதிகாரம் செலுத்திக் கொண்டு என்ன பண்றாங்கன்னா, அஹ் நாட்டுல பல்வேறு வகையான ஆய்வு நிறுவனங்கள் இருக்கு. ஐசிஹெச்ஆர் வரலா இந்திய வரலாற்று ஆய்வு மையம் இருக்கு. அதே மாதிரி ஐசிஎஸ்எஸ்ஆர் சமூக அறிவியல் துறை, இது சமூக உயர் நிறுவனங்கள் இருக்கு. அதே மாதிரி யூஜிசி இருக்கு. இது போன்ற நிறுவனங்கள் இது போன்ற ஆட்களை வைத்துக் கொண்டு வளர்ந்து வருகின்ற நவீன சிந்தனைகளுக்கு எதிரான ஒரு கருத்தை இவங்க கொண்டு வராங்க. இவங்க ஆய்வு செய்தா எப்படி இருக்கும்னா, இவங்க முதல் போ- போன முறை கொஞ்சம் பல போன தேர்தலுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாரு மோ- மோடி. என்ன பேசிக்கிட்டு இருந்தாருன்னா, பிளாஸ்டிக் சர்ஜரி இருந்தது பாத்தீங்களா, பிள்ளையார் கதையிலே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எங்க போய் டாக்டர்கள் மாநாட்டுல போய் பேசினார். இப்ப இது மாதிரி ஒரு கதை கட்டுக்கதைகளை அவர்கள் பரப்ப வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இது வெற்றி பெற போறதில்லை. இவங்க கதையா சொன்னாலும் கூட பு- யதார்த்தத்துல என்ன புத்தகத்தை தான் படிச்சுக்கிட்டு இருக்கணும், வெள்ளைக்காரர்கள் புத்தகங்களை தான் அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கணும், அல்லது அறிவியல் புத்தகங்களை தான் படிச்சுக்கிட்டு இருக்கணும்.
புல்புல் பறவை மேல சாவர்கர் ஏறி வந்தாருன்னு எழுதுவாங்க.
ஆமா. அ- அதனால அ- ஆனா இது குறிப்பா வந்து எனக்கு தெரிந்த அறிவியல் துறைகள்ல எப்பயுமே இரட்டை. அவங்க வெளியே பேசுறவங்களுக்கு ஆனா செய்யறது ஃபுல்லா இப்ப வந்து உண்மையிலே பிசிக்ஸ்னுடைய லா தெரிஞ்சாதான் உன்னை உருவாக்க முடியும். அதைத்தான் அவங்க செய்வாங்க. ஆனா குறிப்பா அது என்ன பெரிய பிரச்சனை, இந்த மாதிரியான சமூக அறிவியல் துறையில விமர்சன சிந்தனை உருவாக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி துறைகள்ல இந்த கருத்துக்கள் போறப்ப வந்து வரலாறு மாற்றி அமைக்கும், வரலாறை மாற்றி எழுதுவாங்க இவங்க. என்ன இப்ப நம்ம வந்து கீழடி நாகரிகம்னு, கீழடியிலிருந்து ஒரு நாகரிகம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். அஹ் இந்திய வரலாற்றினுடைய இந்திய வரலாறு தெற்கிருந்தா எழுதப்படணும்னு சொல்றோம். இந்த மாதிரியான வரலாறு இருக்கு இல்லையா, அவங்க சிந்தனையும் ஒரு ஆதாரமற்ற ஒரு வரலாற்று எழுதுவாங்க. அதுக்கான பணமும் அதிகாரமும் கொண்ட வரலாற்று நூல்கள் கொண்டு வருவாங்க. அதை பள்ளி நிலையங்கள்ல கொண்டு வருவாங்க. இது வந்து பெரும்பாலும் எனக்கு தெரிந்த சமூக அறிவியல்.
சரஸ்வதி நாகரிகம்.
ஆமா, சரஸ்வதி நாகரிகம் என்ற பேர்ல இது போல பல கதைகள் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா உண்மையிலே சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய எ- இஸ்லாமியர்களுடைய ஆட்சிகளை பத்தி எழுதுவாங்க. இன்னொன்னு ஒரு வரலாறு என்பது வித்தியாசமானது இல்லை. இந்தியா என்பது ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வெள்ளைக்காரர்களால் உருவாக்கப்பட்டதுதான். ஏன்னா ஒருவர் சொல்லுகிற பாரதம் என்பதற்கு பருமையான சான்றெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்தவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு வகையான ஒவ்வொரு நாடு இதுக்குள்ள போனவங்க தான். ஒரு திட்டவட்டமான நாடு என்றெல்லாம் கிடையாது. அப்ப இந்த மாதிரி சிந்தனைகளை மழுங்கடிப்பது, விமர்சன சிந்தனைகளை ஒழித்து கட்டுவது என்பது ரொம்ப ஆபத்தானது. எனக்கு அறிவியல் துறைகள்ல கூட அவங்க ஒரு இரட்டை நிலைப்பாடுல தான் இருப்பாங்க. சும்மா ஒரு போலியான கதைகளை பேசினாலும், ஆனா அது தெரியும், திட்டமிட்டு இதை செஞ்சாதான் தெரியும், அவங்களுக்கு நல்லா தெரியும். எதை செஞ்சாதான் போகும்னு தெரியும். சமஸ்கிருத ஸ்லோகத்தை ஓதி வந்து ஒரு மோட்டாரை உருவாக்க முடியாது. அதுக்கு இயற்பியல் விதிகள் தெரிஞ்சாதான் உருவாக்க முடியும். அதை செய்வாங்க. என்ன ஆனால் சமூக அறிவியல் துறைகள் இது ரொம்ப பெரிய ஆபத்தானது. இப்ப கிட்டத்தட்ட ஆளுநர் ரவி பேசினது போலவே ஒரு வரலாறு இருந்தா என்னவாகும்? கால்டுவெல் வந்து சதி செஞ்சாருன்னு சொன்னா, திராவிடம் என்பது இந்த மக்களை பிரித்து விடுச்சுன்னு சொன்னா, இந்த மாதிரியான வரலாறுகளை அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க புகுத்தணும்னு நினைப்பாங்க. இது ரொம்ப ஆபத்து. இது போன்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அ அதனால தான் இன்னைக்கு மகாராஷ்டிரா போல ஒரு பாருங்க, அவுரங்கசீப்புக்கு எதிராக கலவரங்கள் வருது. அதே போலதான் உத்தரப்பிரதேசத்திலும் கலவரங்கள் வருகிறது. வெ வென்றும் வெறும் கல்வித்துறை என்பது மக்களுடைய வாழ்வையும், சிந்தனையும் மாற்றி அமைக்கக்கூடியதுதான். அன்னைக்கு பே இன்னைக்கு வந்து பாடத்தை திணிப்பாங்க. அப்புறம் அதுக்கு ஊர் பேர மாத்துவாங்க. அதை வைத்து ஒரு கலவரம் நடத்துவாங்க. அதனால ரொம்ப நீங்க சொல்வது போல மிகுந்த ஆபத்தானது. இது வந்து முட்டாள்தனம் என்பது விட இந்த அதிகாரத்தோடு அவங்க கல்வி நிலைக்கு நுழைவது மிகவும் ஆபத்தானது. அது நம்ம மிகுந்த எச்சரிக்கையோட இருக்கணும். தமிழ்நாடு மிகுந்த விழிப்புணர்வோடு தான் இருக்கு.
இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு உங்களுடைய மென்மையான கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர். நன்றி.